Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர் திரைப்படத்திற்கு டிஆர் ராஜேந்திரன் மொத்தம் எத்தனை திரைப்படத்திற்கு இசை அமைத்திருக்கிறார் என்று தான் பார்க்க போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் டிஆர் ராஜேந்திரன் அவர்களும் நல்ல நட்பு, நல்ல நண்பர்கள் தான். டிஆர் ராஜேந்திரன் அவர்கள் இசையமைப்பாளராக பணியாற்றிய காலத்திலிருந்து கேப்டனுடன் நல்ல நட்பு பயணித்தார். அதற்கு பிறகு பல திரைப்படங்களில் டிஆர் நடிக்க ஆரம்பித்தார். கேப்டன் திரைப்படத்திற்கு மொத்தம் எத்தனை திரைப்படத்திற்கு இசையமைத்துள்ளார் என்று பார்க்கலாம் வாருங்கள். முதல் திரைப்படமான சட்டம் சிரிக்கிறது 1982ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் டிஆர் ராமண்ணா. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், பிரதாப் போத்தன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் தான் முதன் முதலில் டிஆர் ராஜேந்திரன் அவர்கள் இசையமைத்துள்ளார் சட்டம் சிரிக்கிறது திரைப்படத்தில். அடுத்தபடியாக இரண்டாவதாக கூலிக்காரன். இந்த திரைப்படம் 1987ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை ராஜசேகர் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ரூபினி பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்திற்கும் டிஆர் ராஜேந்திரன் அவர்கள் இசையமைத்துள்ளார். சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படம் மூன்றாவதாக 1985இல் வெளிவந்த எங்கள் குரல். இந்த திரைப்படத்தை ராமநாராயணன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் captain Vijayakanth, action king Arjun, Vagai Chandrasekhar, Radharavi, Nalini போன்ற பலர் இந்த சுரேஷ் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். கேப்டன் விஜயகாந்த் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருப்பார். இந்த திரைப்படத்திற்கும் இசையமைத்துள்ளார் நமது டிஆர் ராஜேந்திரன் அவர்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைப்படங்கள் மொத்தம் 3 திரைப்படங்களில் கேப்டன் விஜயகாந்த் அவருடன் பணியாற்றியுள்ளார் நமது டிஆர் ராஜேந்திரன் அவர்கள். டிஆர் ராஜேந்திரன் அவர்கள் இசையமைத்த படங்களிலே கூலிக்காரன் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, எங்கள் குரலும் ஓரளவு ஆவரேஜான திரைப்படம் தான். சட்டம் சிரிக்கிறது அந்த திரைப்படம் ஒரு 75 நாள் கடந்து திரையரங்கில் ஓடியுள்ளது. இந்த 3 திரைப்படங்களில் தான் டிஆர் ராஜேந்திரன் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். 3 படமே ஒரு நல்ல அற்புதமான திரைப்படம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிஆர் ராஜேந்திரன் அவர்கள் கேப்டன் திரைப்படத்தில் எத்தனை திரைப்படத்தில் இசையமைத்தார் என்று பார்த்தோம். இதுபோல சினிமா செய்திகளை தொடர்பு கொள்வதற்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இருக்குங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.